நல்ல அரசு அமையும். அதை நோக்கி தான் எல்லாருடைய பயணமும் இருக்கு. குறிப்பா எங்க பயணம் இருக்கு. அதனால இது எப்படி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
சார், அந்த இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி வர முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனா எப்படி அமையணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க?
அரசியல் அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவையா இருக்கணுங்கிறது தான். அது நம்ம தாத்தா காமராஜ் அவர்கள் சொன்னது. எங்க தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது அது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டுங்கிறாரு. நாங்க வந்து எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல். இப்ப அந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு இங்க உருவாகணும்னு நினைக்கிறோம். இங்கே அரசியல் வந்து பெருத்த லாபம் ஈட்டும் ஒரு தொழிலாக மாறிடுச்சு. ஏன்னா வாக்குக்கு காசு கொடுக்கறது ஒரு முதலீடு. ஒரு வேட்பாளர் பதினஞ்சு இருபது கோடியை முதலீடு செய்யறாருன்னா நூத்தம்பது இருநூறு கோடி ஈட்டிக்கிறலாம்னு நம்பிக்கை. அப்ப இது சேவை இல்லை, ஒரு புனித அமைப்பு, ஒரு வர்த்தக நிறுவனமாக மாறிடுச்சு. இங்க கட்சிகள் எல்லாம் எப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லாம ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியா மாறி இருக்குது. அதுல போய் மக்களுக்கு இங்கே சேவைங்கிறதே ஒரு வெற்று சொல்லாயிருச்சு. இங்க எப்படின்னா கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. செயல் அரசியல், சேவை அரசியல் இல்லை, செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கு. இதை தகர்த்து மக்கள் அரசியல், செய்தி அரசியல் இல்லாத செயல் சேவை அரசியலா வரணும்னு நாங்க நினைக்கிறோம்.